Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், ஒப்பிட வேண்டாம், do not compare. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நான் தாழ்வு மனப்பான்மை உடையவனாக தான் வாழ்ந்து கொண்டு வந்தேன். எப்படி என்றால், என்னுடைய வாழ்க்கையை நான் மற்றவருடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து என்னையை நான் தாழ்த்தி கொண்டிருந்தேன். அவங்களுக்கு அப்படி இருக்குது, என்னட்ட இதெல்லாம் இல்லையே, அவங்க அந்த மாதிரி வாழ்கிறாங்க, என்னால் இப்படிலாம் வாழ முடியலையே, அவங்க இப்படிலாம் வச்சிருக்கிறாங்க, என்னட்ட இப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய வாழ்க்கையை மற்றவருடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து ஒப்பிட்டு பார்த்து நானே எனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொண்டேன். ஆனால் ஆண்டவர் என்னை இந்த மைண்ட் செட்லேருந்து வெளியில கொண்டு வந்தார். அது எப்படி கொண்டு வந்தார் என்பதை தான் நான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் நான் வாசிக்கின்றேன், கேளுங்க. தங்களை கொண்டு தங்களை அளந்து கொண்டு தங்களுக்கே தங்களை ஒப்பிட்டுக் கொள்ளுகிற அவர்கள் புத்திமான்கள் அல்ல. இந்த வார்த்தைகளை ஆண்டவர் பவுலை கொண்டு கொரிந்து சபைக்கு எழுதும் போது கொரிந்து சபையில் இருந்த ஜனங்கள் அவர்களுக்குள்ளே அவர்களை ஒப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். எப்படி என்றால், யாரு பெருசென்று அவர்களுக்குள்ளே அவர்களை ஒப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள், யாரு பெருசென்று அடிச்சு கொண்டிருந்தாங்க. ஆனாலும் இந்த வசனத்திலே ஆண்டவர் ஒரு காரியத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றார். அது என்னவென்றால், தங்களுக்குள்ளே தங்களை ஒப்பிட்டுக் கொள்கிறவர்கள் புத்திமான்கள் அல்ல. ஓகே, இதை சிம்பிளிஃபைட் பண்ணி சொல்லணுமாக இருந்தால், எங்களோட லைஃபை நாங்கள் மற்றவருடைய லைஃபோட கம்பேர் பண்ணினோமா இருந்தால் நாங்கள் முட்டாள்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் ஆண்டவர் கம்பேர் பண்றவங்களை பார்த்து முட்டாள்கள் என்று சொல்கின்றார்? ஏன் என்பதற்கு 3 காரணங்கள் இருக்கிறது. முதலாவது காரணம், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மற்றவருடைய வாழ்க்கையோடு கம்பேர் பண்ணும் போது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மேலும் அதிகமாக காயப்படுத்தி நாங்கள் எங்களுக்குள்ளே மேலும் அதிகமான தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொள்கின்றோம். இரண்டாவது, நாங்கள் எங்களுடைய வாழ்நாள் முழுவதையும் கம்பேர் பண்றதிலேயே டைம் செலவழிக்கிறதுனால ஆண்டவர் எங்களுக்கு தந்த அழகான, அதிசயமான, சந்தோஷமான நிகழ்வுகளையும் காரியங்களையும் நாங்கள் ரசிப்பதற்கும் அதை அனுபவிப்பதற்கும் மறந்து விடுகின்றோம். மூன்றாவது, இந்த மாதிரி ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில தந்த அழகான, அதிசயமான, சந்தோஷமான காரியங்களை நாங்கள் ரசிப்பதற்கும் அதை அனுபவிப்பதற்கும் மறந்து விடுகிறது மட்டுமில்லாமல் அதை தந்த எங்கள் ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்தவும் மறந்து விடுகின்றோம். மாறாக அந்த ஆண்டவரையே நாங்கள் குறை சொல்லுகின்றோம். நான் சொன்ன இந்த 3 காரியமே போதும் எங்களுடைய லைஃபை டோட்டல் டேமேஜ் பண்றதுக்கு. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி எங்களுடைய லைஃப் டோட்டல் டேமேஜ் ஆகிட்டு வைங்களேன், அதுக்கு யாரு காரணம்? நாங்கள் தான் காரணம். ஏனென்றால் நாங்கள் தான் எங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்களோட வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தொலைத்து விட்டோம். ஸோ இப்போ விளங்குதா ஏன் ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்களோட வாழ்க்கையோடு ஒப்பிடுகிறவர்களை பார்த்து முட்டாள் என்று சொல்கிறார் என்று? இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் காய்ஸ், ஆண்டவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தனித்தனியான திட்டங்களையும் தனித்தனியான ஆசீர்வாதங்களையும் தனித்தனியான வழிகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நாங்களும் அவருக்கு காத்திருந்து ஜெபத்தோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் அவசரப்படக்கூடாது. நாங்கள் மற்றவர்களை பார்த்து எங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. எங்களுக்கு ஆண்டவர் தனியாக ஒன்றை வச்சிருக்கிறார். ஸோ நாங்கள் யூனிக்காக இருக்கிறதுக்கு பிரமாதம் இல்லை. நாங்கள் இன்னொரு ஆளை மாதிரி இருக்கிறதுக்கு பிரமாதம் இல்லை. நாங்கள் இன்னொரு ஆளை பார்த்து ஒப்பிட்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான காரியங்களை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். So guys, don't compare yourself with others. Be unique. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இது. இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து நாங்கள் அவருடைய வழியிலே நடப்போம். நாங்கள் யூனிக்காக இருப்போம். எங்களுடைய வாழ்க்கையை மற்றவருடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணாமல் இருப்போம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Stay safe, be happy, God bless you, love you. Bye.